அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சுவையான சத்தான கொள்ளு கருவேப்பிலை சேர்த்து பொடி செய்யலாங்க. கொள்ளு கருவேப்பிலை சேர்த்து பொடி செய்கிறதுக்கு கொள்ளு 1 கப் எடுத்துகிட்டு இருக்கேங்க. கடலை பருப்பு 1/2 கப்பு, உளுத்தம்பருப்பு 1/2 கப்பு, புளி ஒரு சிறிய அளவு, கல்லுப்பு 1 ஸ்பூன், காஞ்ச மிளகா 6 எடுத்துகிட்டு இருக்கேங்க. பெருங்காயம் ஒரு சிட்டிகை, கொப்பரை தேங்காய் கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு, கருவேப்பிலை காஞ்ச கருவேப்பிலை இலைகள் இது உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாங்க. கருவேப்பிலை வாங்கிட்டு வந்ததும் கழுவிட்டு ஒரு துணியில் ஆற வச்சிட்டிங்கன்னா நல்லா இப்படி கரகரன்னு காஞ்சிடுங்க. அப்புறம் நீங்கள் இது போல் பொடி செய்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். கொள்ளு நீங்கள் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அந்த கப்பில் 1 கப் எடுத்திங்கன்னா கடலை பருப்பும் உளுத்தம் பருப்பும் சேர்ந்து 1 கப் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு குட்டி கப் அளவு தாங்க எடுத்துகிட்ருக்கேன். இப்போ வாங்க செய்ய ஆரம்பிக்கலாம். கேஸில் ஒரு கடாய் வச்சுக்கிட்டு எண்ணெய் எதுவும் விட தேவையில்லைங்க. மிதமான தணலில் வச்சுக்கோங்க. நம்ம எடுத்துருக்கிற கொள்ளை சேர்த்து மிதமான தணல்லையே வறுத்துக்கோங்க. கொள்ளுல தூசி கல் மண் இருக்குங்க, நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இது நம்ம சேனலில் செய்கிற 13வது பொடி வெரைட்டிங்க. நிறைய பொடி வெரைட்டி செய்திருக்கோம். கொள்ளுலையும் ரசம் பொடி செய்திருக்கோம், கொள்ளு ரசம் வச்சுருக்கோம், கொள்ளுல இனிப்பு கூட செய்திருக்கோங்க. எல்லா லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செய்து என்ஜாய் பண்ணுங்கள். இதுக்கு முன்னே செய்த 12 பொடி வெரைட்டியும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேங்க, அதையும் செய்து என்ஜாய் செய்யுங்க. கொள்ளுல நிறைய விட்டமின்ஸ் நியூட்ரிஷன்ஸ் இருக்குங்க. உடம்பை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க கொள்ளை உணவில் அடிக்கடி சேர்த்துக்கலாம். ஊளைச்சதையை குறைக்கும், நிறைய ஃபைபர் இருக்குங்க. நல்லா வாசனை வருது. இந்த அளவுக்கு வறுத்தா போதுங்க. இப்போ இதை எடுத்துடலாம். லேசாக வெடிக்க ஆரம்பிக்குங்க, அந்த ஸ்டேஜில் இதை எடுத்துருங்க. அடுத்தது கடலை பருப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து உளுந்து சேர்த்துக்கோங்க.
அடுத்து உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம பொடியெல்லாம் செய்யும்போது உப்பை நல்லா வறுத்துட்டு பயன்படுத்திங்கன்னா நீண்ட நாட்கள் கெடாமல் இருக்குங்க. பருப்புகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்கிறதுனால நம்ம தனித்தனியாக வறுத்தோம். இப்போது உப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அதே கடாயிலேயே காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. எடுத்துருக்கிற புளியும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஏற்கனவே காஞ்சி தாங்க இருக்குது, லேசாக சூடானா போதும். கொப்பரை சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த கடாயில் இருக்கிற தணலே போதும். இப்போ நம்ம எடுத்துருக்கிற பெருங்காயம் இந்த பருப்பில் சேர்த்துடலாங்க. இப்போ இந்த பருப்புகள் நல்லா ஆறட்டும். வறுத்துருக்கிற சாமானும் நல்லா ஆறட்டுங்க. வறுத்த பொருட்கள்லாம் நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கோர்ஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சி ஜார் ஈரம் இல்லாமல் இருக்கணுங்க. ட்ரை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம பருப்புகள் மட்டும் சேர்த்துடலாம். பருப்புகளெல்லாம் சேர்த்து அரைச்சாச்சுங்க. இப்போ நம்ம இந்த கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, உப்பு, புளியெல்லாம் வறுத்துருக்குறோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து கோர்ஸாக அரைச்சாச்சுங்க. சூப்பரான கருவேப்பிலை கொள்ளு பொடி தயாராகிடுச்சுங்க. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்ததில் உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குங்க. இந்த கருவேப்பிலை கொள்ளு பொடி செய்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்குங்க. நீங்கள் இட்லி, தோசை, சாதத்தோட கூட சேர்த்து சாப்பிடலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். சுவையான சூப்பரான கொள்ளு கறிவேப்பிலை பொடி தயார். நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கலா கை பக்குவம் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.
I know gold is not in her. She's a